பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள்ல நம்பர் 1 கலெக்ஷன் இந்த படம் தான்.
கூலி கை கொடுத்துருக்கு.
டெஃபினட்டாக கை கொடுத்துருக்கு.
திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் 2025 வந்த திரைப்படங்களில் எந்த படம்லாம் சூப்பராக போயிருக்கு, டாப்பாக இருக்கக்கூடிய படம் என்ன வசூலில் இது வரைக்கும் அந்த படங்கள் எல்லாத்துலேயும் நம்பர் 1 எது அப்படின்னு ஒரு விஷயம், ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும்ல, அதற்கான விடையை திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து கொடுத்துருக்கிறார். அதனால் வருஷ கடைசியில் நாங்கள் தான் நம்பர் 1, உங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டோம் மிஞ்சிட்டோம் அப்படின்லாம் யாரும் வடை சுட முடியாது. அப்படி வடை சுடுற மாதிரி இருந்தால், அப்படி வடை சுடுறதுக்காக எண்ணெய் பருப்பு ஏதாவது வாங்கி வச்சுருந்தா அதெல்லாம் இப்போவே உங்கள் வீட்டு கொல்லை பக்கத்தில் போட்டு மண்ணை வச்சு மூடிருங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, 2025 வந்த படங்கள்லேயே வசூலில் எங்களுக்கு மிகவும் அதிகமாக கை கொடுத்து நல்ல லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்த படம்னா அது கூலி தான் அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. உடனே அவரை பேட்டி எடுக்கக்கூடியவரும் உடனே கேட்குறாரு, கூலி வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது டெஃபினட்டாக கை கொடுத்துருக்கு அப்படின்னு மறுபடியும் ஒரு தடவை அறுதியிட்டு உறுதியாக திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறதுனால, அதனால் இதுக்கு பிறகு யாரும் வந்து தேவையில்லாத வடைகளை சுட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயமாக கூலி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஒரு நிறைவை கொடுத்த படம். ஏன்னா எவ்வளவோ பேர் ரிவ்யூஸ் மூலமாக அந்த படத்தை காலி பண்ணணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி திரையரங்கத்துக்கு வந்த சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களாக இருந்தாலும், மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களாக இருந்தாலும், நியூட்ரல் ஆடியன்ஸாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு நிறைவை கூலி திரைப்படம் கொடுத்தது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் யாரையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணல. அதுதான் அது சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைலாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக நம்ம வந்து ரசித்தோம் கூலி படத்தில் பார்த்து. இந்த வகையில் எல்லாருக்கும் ஒரு நிறைவாக கொடுத்த படம். இப்போ அதை தொடர்ந்து இப்போ ஜெயிலர் 2 இருக்குது. அதேமாதிரி thalaivar 173, அதுக்கு டேரக்டர் யாருங்கிறத இன்னும் ஃபைனலைஸ் பண்ணி படக்குழு அறிவிக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள், ஆசைகள். கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், வெங்கட் பிரபு அவர்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய விருப்பங்கள். யாருக்கு என்ன விருப்பம் இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருடைய விருப்பம் தான் முக்கியம். ஏன்னா கமல்ஹாசன் அவர்களே இப்போ சமீபத்தில் ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாரு, என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடிச்ச மாதிரி கதை பண்ணுறது தான் என்னுடைய வேலை, நான் தான் வந்து முதலீட்டாளன், அதனால் அதுதான் எனக்கு ஆரோக்கியம், அவருக்கு பிடிச்ச மாதிரி கதையை செலக்ட் பண்ணுறது. அதனால் அவருக்கு கதை பிடிக்கிற வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம். இளம் இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டதுனால நம்ம பொறுமையாக காத்திருப்போம் யார் இயக்குனர் thalaivar 173க்கு அப்படிங்கிறத. அதுமாரி இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். thalaivar 173 அந்த மாதிரி ஜெயிலர் 2 சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.